வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், விஜி பொட்டிக். இப்போ வந்து நம்ம ஆறாவது நாள் டிசைன் ப்ளவுஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னுடைய வீடியோவை முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நிறைய வீடியோஸ்லாம் இப்போ நான் டிசைன் ப்ளவுஸ் வீடியோஸ்லாம் உங்களுக்கு நான் போட்டுட்ருக்கேன். நீங்களும் இதை பார்த்து கற்றுக்கிட்டு எனக்கும் டிசைன் ப்ளவுஸ் தைக்க தெரியும்னு கெத்தாக சொல்லணும், அதுதான் என்னுடைய ஆசை. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம இது வந்து ஒரு மூணாவது நாள் டிசைன் ப்ளவுஸ்லேருந்தே பார்த்துருப்பீங்க. அதே நெக் பேட்டர்ன்லேயே வந்து ஒவ்வொரு டிசைனாக நான் உங்களுக்கு போட்டுட்ருக்குறேன். இது இன்றைக்கி வந்து நான் இதே நெக் பேட்டர்னில் போட்டதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. என்னென்னா வந்து எனக்கு டிசைன் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு வந்துச்சு இந்த நெக் பேட்டர்ன்லேயே. அதனால் சரி இதையுமே நம்ம ஒரு வீடியோவை போட்டுடலாம் அப்படின்ட்டு தான் நான் இதே இந்த நெக் பேட்டர்னில் இன்றைக்கும் போட வேண்டியதாக போச்சு, வேறு ஒன்றும் கிடையாது. இதுவுமே நல்லா தான் இருக்கும். ரொம்ப ஈஸியான நெக் பேட்டர்ன் தான் இது. நீங்களும் பார்த்துட்டு ஈஸியாக இருக்குது இல்லை கஷ்டமாக இருக்குது ஏதாவது எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நானும் புரிஞ்சுக்கிட்டு இன்னும் ஈஸியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு நிறையா வீடியோஸ்லாம் உங்களுக்கு அப்லோட் பண் அப்லோட் பண்ணுறேன். அதே நெக் பேட்டர்ன்லேயே நம்ம என்ன பண்ண போகிறோன்னா அடித்து திருப்பி தைக்க தப் தைப்போம் பார்த்தீங்களா, அதுபோல் நம்ம இதை தைச்சி எடுத்துக்கலாம். அடித்து திருப்பி எடுத்து தைச்சிட்டு சேரீ கலர்லேருந்து சேரீ கலர்லேருந்து நமக்கு ஒன்று கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஒரு அஞ்சு இன்ச்சு அளவுக்கு கட் பண்ணி சேரீலேருந்து எடுத்துக்கிட்டோம். நீங்களும் அதே போல் சேரீலேருந்து நீங்கள் டிசைன் பண்ண போகிறீங்க அப்படின்னா சேரீலேருந்து ஒரு அஞ்சு அஞ்சு சென்டிமீட்டர்னால் போதும். இதுக்கெல்லாம் ரொம்பலாம் அதிகமாகலாம் வேண்டாம். அப்படியே அது மாதிரியவே அப்படியே நீட்டுக்கும் அந்த சேரீ நீட்டுக்கும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அந்த ஃப்ளீட் வச்சு தைப்போம் பார்த்திங்களா, அந்த மெத்தடில் தான் இதில் நம்ம தைக்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நீங்கள் நல்லா ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விஷயம்லாம் உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்க்க பார்க்க நம்ம என்னென்னா நிறையா நான் டிப்ஸ்லாம் இதில் நான் சொல்லுவேன், அது உங்களுக்குமே பயனுள்ளதாக இருக்கும். நீ உங்களுக்கும் அது யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் என்னுடைய வீடியோவை ஸ்கி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நான் சொல்கிற சின்ன சின்ன நுணுக்கங்கள்லாம் உங்களுக்கு புரியும். அதனால தான் இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா நம்ம பேக்கில் இடுப்பு சைடு வந்து மடித்து தச்சு எடுத்துக்கலாம். இடுப்பு பீஸை தச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த டிசைனை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் இது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாகவே பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிறது ஒரு சின்ன சின்ன நுணுக்கங்களும் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். அதனால் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நெக்கு வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணி எடுத்து வச்சிட்டோமா. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னா இதை வந்து ரெண்டரை இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு அளவுக்கு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு ஜாயின் பண்ணிக்க வேண்டியது தான். அந்த ஜாயின் பண்ணுறது வந்து எப்பயுமே என்ன பண்ணுறோன்னா, இந்த மாதிரி டிசைன் ப்ளவுஸ்க்கெலாம் நம்ம அந்த நம்ம ஜாயின் பண்ணும்போது தையல் வந்து சிறிய சின்ன சின்னதாக இருக்கிற தையலாக நம்ம வச்சுக்கணும். பெரிய தையல்லாம் வைக்கக்கூடாது, சின்ன தையலாக வச்சுக்கோங்க. இப்படி நம்ம ரெண்டுத்தையும் ஒன்றா இணைச்சி தையல் போடும்போது நம்ம எப்பயும் தைக்கிற மாதிரி அந்த தையல்லே வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப பொடியானா ரொம்ப லென்த்தியாக தைக்கணும் நம்ம இதில், அப்போ போய் ரொம்ப லேட்டாகும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணும்போது மட்டும் சின்ன தையலாக வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அதை நம்ம தைச்சிட்டு இப்போ நம்ம ஃப்ளீட் வைக்க போகிறோம். இதை நெக் பேட்டர்னில் வச்சு நம்ம தைக்க போகிறோம். என்ன பண்ண போகிறோம்னா, அந்த ஓரத்துலேயே வச்சு நம்ம ஃப்ளீட் வைக்க போகிறோம். இது எப்படின்னா ஒரு இன்ச்சு அளவுக்கு நமக்கு அந்த ஃப்ளீட் வைக்கிறது கேப் வந்து ஒரு முக்கால் இன்ச்சு இல்லை ஒரு இன்ச்சு அந்த கேப்பில் இருக்கிற போல் நம்ம எல்லாத்தையுமே ஃப்ளீட் எடுத்து வச்சுக்கலாம். இதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு ஃப்ளீட் வச்சு காமிக்கல. ஏன்னா நம்ம வந்து வைக்க போகிறது ஃபுல் நெக்கு பேட்டர்னுக்கு கிடையாது. கீழே வந்து நம்ம அந்த வளைவு வருது பார்த்திங்களா, அதுக்கு மட்டும்தான் அந்த ஃப்ளீட் வச்சு தைக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் நம்ம இந்த டிசைன் தைக்க போகிறோம். நீங்களும் பார்த்துட்டு சீக்கிரமாகவே நீங்கள் கற்றுக்கணும். அதனால தான் நான் ரொம்ப ஈஸியான முறையில் உங்களுக்கு டிசைன் ப்ளவுஸை அப்லோட் பண்ணிகிட்ருக்குறேன். பாருங்கள், அப்படியே நம்ம அந்த நெக்கு ஓரத்துலேயே வச்சு தைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். அந்த எண்டோட நம்ம அதை முடிச்சுக்கலாம். அவ்வளோதான். முடிச்சுட்டு நம்ம அந்த பிசுரை வந்து கட் பண்ணி அழகாக எடுத்துக்குவோம். ஏன்னா அது எப்படி இந்த இது ஒரு மாதிரி சில்க் காட்டன் இல்லைங்களா, அந்த மாதிரி சேரீ இது. அது அப்படியே நூல் நூலாக வந்துக்கிட்டே இருக்கும் இந்த சாரீலேருந்து. நம்ம இப்போ அந்த நெக்கு ஓரத்தில் வந்து லேஸ் வச்சு எடுத்துக்கலாம். அந்த பிசுறு வந்து தெரியாத மாதிரி வச்சு நம்ம லேஸ் வச்சு தைச்சிக்கலாம். லேஸ் வைக்கும்போது நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம லேஸ் கலருக்கே வந்து நூல் போட்டுக்கணும். மேல் மேல் நூல் வந்து லேஸ் கலருக்கே போட்டு தைக்கணும். நான் லைட் ஏன் போட்டேன்னா சுத்தமாக இருட்டாக இருக்குது. அது இங்கு இங்கு ப்ளூ கலர் இந்த ப்ளவுஸு இருட்டாக இருக்குது. அதனால சரி லைட் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் லைட்டு போட்டேன் நான். இல்லைன்னா வந்து எப்பயுமே லைட் போட மாட்டேன் நான். அதனால தான் லைட் போட்டேன். தச்சு எடுத்துட்டோம். இவ்வளோ தான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, லேஸ் வச்சு தைக்க போகிறோம். பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படியே நெக்கு ஓரத்துலேயே அப்படியே வச்சு தையல் லேஸ் போட்டு எடுத்துக்கலாம். லேஸ் வச்சு தச்சு எடுத்துக்கலாம். நம்ம அந்த வச்சு தைச்சோம் பார்த்தீங்களா, அந்த பிசுறு வந்து தெரியாத அதுவுமே ஃபினிஷ் ஆகிடணும் அந்த நெக்கில் வந்து. அது மாதிரி தைச்சாதான் வந்து அதனுடைய ஃபினி அதனுடைய ஃபினிஷிங்கும் அழகாக தெரியும். இல்லைன்னா அதுவுமே பிசுறாக தெரிய ஆரம்பிக்கும். அதனால் நம்ம வச்சு ஆரம்பித்து தைச்சோம் பாருங்கள், அதுவுமே வந்து சேமாக அது கூட இருக்கணும். அவ்வளோதான். இப்போ நம்ம இதில் தைச்சிட்டோம். இப்போ அதே போல் இந்தாண்டியும் லேஸ் வச்சு தைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு, ரொம்ப ஈஸியாகவும் இருந்துச்சு. பிகினராக இருக்கிறவங்க ஈஸியாகவே நம்ம இந்த இந்த மாடலை கற்றுக்கலாம். நல்லா அவுட் அதாவது ஃபினிஷிங் வந்து தைச்சதுக்கப்புறம் நம்ம ப்ளவுஸ் எடுத்து வே பார்க்கும்போது செம்ம சூப்பராக இருந்துச்சு. சிம்பிளான டிசைன் தான், ஆனால் வேறு லெவலில் இருந்துச்சு. இதில் வந்து அவங்க கை வந்து பஃப் கை கேட்டிருந்தாங்க. கைக்கும் பஃப் கை வச்சுட்டேன், அதுவும் சூப்பராக இருந்துச்சு. அவங்க வந்து ப்ளவுஸை பார்த்துட்டு கஸ்டமர் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. டிசைன் வந்து சிம்பிளாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கணும். அது அதே போல் இவங்க வந்து இந்த டிசைன் போட்டாங்கன்னா நல்லா இருக்குமா, அதையுமே நம்ம பார்க்கணும். அதனால தான் சரி ஓகே இவங்களுக்கு அது நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி நான் சூஸ் பண்ணி சரி அவங்கக்கிட்டேயும் நான் அவங்க சூஸ் பண்ணி சொன்ன உடனேவும் நானும் சொன்னேன், ஓகே இது நல்லா தான் இருக்கும், இந்த சாரீக்கு பர்டிகுலராக இந்த சாரீக்கும் அந்த டிசைன்ஸ் வந்து எடுக்கும், அதனால் ஓகே தான், இது இதே நீங்கள் தைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் ஓகேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ என்னென்னா நம்ம அந்த லேஸ் வச்சு தைக்கும்போது எப்பயுமே லேஸுக்குமே நம்ம ஒரு பொடி தையலாக போட்டுக்கணும். பொடி தையலாக போடும்போது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நீங்கள் பெரிய பெரிய தையலாக போடாதீங்க, பொடி தையலாக போடுங்க. நம்ம லேஸ் வச்சு தை தைச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து பக்கத்துலேயே வந்து ஒரு கால் இன்ச்சு கேப் போட்டு மறுபடியுமே இன்னொரு இன்னொரு லேஸுமே வச்சு தைச்சிக்க போகிறோம். பாருங்கள், தச்சு முடிச்சாச்சு. இது எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.